மதுரையில் பிறந்த தென்பாண்டி சிங்கம் கேப்டன் அவர்களுக்கும் வேலூர் குடியாத்தத்தில் பிறந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் ஜனவரி முப்பத்தாறாம் தேதி கல்யாணம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சாதாரண பெண்மணி அல்ல பிரேமலதா அவர்கள். வேலூரில் படிப்பறிவு அதிகம் உள்ளவர்கள். அவர் ஒரு லட்சியமே ஒரு கலெக்டர் ஆகணும் தான். அப்படி இருக்கும் காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் பெண் பார்த்து விஜயகாந்த் அவர்களை கணவனாக கைப்பற்றார். விஜயகாந்த் அவர்களும் மிக பிரம்மாண்டமாக ஒரு சரித்திர மனிதன். அப்படி பயணிக்கும் போது இவங்க கல்யாணம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இன்னொரு விஷயம் என்ன, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு என் மனைவி போல, என் மனைவி படித்தவள், என்னை விட அதிகம் படித்தவள், நானும் படிப்பு கம்மியாக பத்தாம் கிளாஸ் படித்தவன், எனக்கு கிடைத்தது பெரிய பாக்கியம்னு மிக சந்தோஷமாக சொல்லக்கூடியவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சாதாரண பெண்மணி அல்ல. அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஷூட்டிங்காக இருக்கட்டும், அவர் கல்யாணம் முடித்ததிலிருந்து எங்கெல்லாம் அழைத்து செல்லணுமோ அங்கெல்லாம் போவார். அவர் ரசிகர் மன்ற தலைவருக்கு கல்யாணம் பண்ணணுமா அங்கேயும் கல்யாணம் பண்ண கூட கூட்டு போவார். அப்படி தன்னோட பயணத்தில் எல்லா இடத்திற்குமே தன் மனைவியை கூட்டிட்டு தான் போவார். இப்போ சிங்கம் மாதிரி ஒரு தைரிய பெண்மணியாக இருக்கிறாங்கன்னா கேப்டன் தான் ஒரு காரணம். கேப்டனுக்கு முழு பாதுகாப்பாக அரவணைப்பாக நல்ல ஒரு துணைவியார் அமைந்தது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான். அவங்கள மாதிரி ஒரு பெண்மணி அமைகிறதுக்கு நூற்றுல ஒருத்தருக்கு தான் அமையும். பல பேர் பல விதமாக பேசலாம், ஆனால் கேப்டனுக்கு அமைந்த மாதிரி எந்த ஒரு மனைவியும் அமையாது. அவர் அரசியலும் சரி எல்லா பயணத்திலும் தன் மனைவியை கூடயே தான் கூப்பிட்டு போவார். சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ இவ்வளோ தூரம் தைரியமாக மக்களை இறங்கி சந்திக்காங்கன்னா ஒரு சிங்க பெண்மணி தான். கிட்டத்தட்ட ஒரு ஜெயலலிதா அவர்களை போல தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மனைவி. இன்று பார்த்தீங்கன்னா நான் அரசியல் வந்து முதலமைச்சராக ஆனோம்னா பெண்களுக்கு தான் முக்கியத்துவம்னு கூட பல பேட்டியில் ஒரு இதுக்கு முன்னே சொல்லியிருக்கிறார் கேப்டன் இருக்கும்போது. அப்படி இருக்கும்போது முப்பத்தி மூணு ஆண்டுகளாக கேப்டனோட பயணத்தில் அவங்க கல்யாண வாழ்க்கை சந்தோஷமாக நடைபெற்றது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பத்து ஆண்டுகளாகத்தான் வீட்டில் குழந்தையாக இருந்தார். எத்தனை ஆண்டு உழைப்பு உழைப்புன்னு இருந்து தன்னோட குடும்பத்தில் அப்படி ஒரு சந்தோஷமாக பழகி வாழ்ந்தவர் நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அப்படி ஒரு நல்ல மனிதனின் கல்யாண நாளை நாம் நினைத்து பார்க்கும்போது சரித்திரம் அழிந்தாலும் நம் கேப்டனின் நினைவுகள் என்றுமே அழியாது. அவர் கல்யாண நாள், அவர் பிறந்த நாள் எல்லாத்துமே நாம் மக்கள் கொண்டாடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னுமே அவரை ஒரு தெய்வமாக ஆக்கிட்டாங்க. இப்போ இருக்க மனிதர்கள் எல்லோரும் பாருங்கள், நம் கேப்டனின் கல்யாண நாள் என்று தொண்டர்கள் ரசிகர்கள் எவ்வளவு இதுலையும் ஸ்டேட்டஸ் எவ்வளோ வைக்கிறாங்க பாருங்கள். அந்த அன்பு என்றைக்கும் கேப்டன் மீது குறையாது. அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. தன் கணவனை இறந்த ஒரு மனப்பக்குவத்தில் அவங்கள எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க நமக்கு தெரியும். அதனால் கேப்டன் இருந்த இடத்துலையே நான் இருந்து கொள்கிறேன் என்று சொன்னாங்க அந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். கேப்டனுக்கு கிடைத்தது பிரேமலதா விஜயகாந்த், பிரேமலதாவுக்கு கிடைத்தது கேப்டன். அப்படி ஒரு நல்ல நாளை ஜனவரி முப்பத்தொன்று கேப்டனின் நினைவாக நாம் கொண்டாட வேண்டும்.